இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டியருக்கு தனியாக guessing கொடுப்போம். So A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, சனிக்கிழமை காருண்யா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூறு. லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஒன்பது, சரிங்களா? ந ஒன்பது ஜீரோ ஒன்பது. பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி மூணு ஜீரோ இருபத்தி ஒன்று, சரிங்களா? இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, சரிங்களா? ஏஐ கால்குலேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணி எங்களை கொஞ்சம் இம்ப்ரெஸ் பண்ணி மோ மோட்டிவேட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ எங்களுக்கு வீடியோ போட ரொம்ப ஒரு இதாக இருக்கும், அதுக்காக சொல்கிறோம். ஒரு கமிட்மெண்ட் கிடைக்கும், அதுக்காக சொல்கிறோம். அதேமாதிரி நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை விட ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், எம்சி guessing குரூப், சரிங்களா? மிஸ்ஸிங் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு, சரிங்களா? ஒரு மாதத்திற்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுக்குறோம். அதுக்காக சொல்கிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா? கேஎல்டிஆர் சொந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப்லாம் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலுடைய லிங்க்கு இல்லைன்னா இந்த வீடியோவோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, சரிங்களா? அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு ஜோடி எடுக்க முடியும். அப்படி நீங்கள் எடுத்தீங்கன்னாவே டெய்லியும் திருடி தட்டி தூக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த ஜீரோ இருபத்தி ஒன்றுக்கு எப்படி ஒரு நம்ம guessing கொடுத்தோம், எந்த மாதிரி ஒரு வின்னிங் வந்துச்சு அப்படின்றத நம்ம வின்னிங் வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் சொல்லிடுறேங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இருந்தாலும் நம்ம சொல்கிறோம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ் டி, சரிங்களா? ஆறு டிஜிட், சிக்ஸ் டிஜிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? சிக்ஸ் டிஜிட் வந்து ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம்.
சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். நானூற்றி தொண்ணூற்றி மூணு ஜீரோ இருபத்தி ஒன்று, சரிங்களா? நானூற்றி தொண்ணூற்றி மூணு ஜீரோ இருபத்தி ஒன்று அப்படின்ற நம்பர். அது மட்டும் இல்லாமல் ஜீரோ இருபத்தி ஒன்றும் நம்ம ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் ஜீரோ ரெண்டு, சரிங்களா, ரெண்டு ஒன்று ஜீரோ ஒன்று இந்த மாதிரி ஏபிபிசிஎஸ்சிலையும் கொடுத்து ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, சிக்ஸ் டி இது வரைக்கும் நம்ம வின்னிங் வாங்கினது இல்லை. வாங்கினது இல்லை மீன்ஸ் ஃபைவ் டி வரைக்கும் வாங்கியிருக்கோம். ஃபைவ் டி ஃபோர் டி வரைக்கும் சிக்ஸ் டிஜிட் அப்படியே டைரெக்டாக கேரளா டிக்கெட்டில் இருக்கிற அதே நம்பர் நம்ம கெஸ்ஸிங்கில் கொடுத்து நம்ம மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம், சரிங்களா? ஸோ அதுக்காகவாது கொஞ்சம் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து டெய்லியுமே உங்களுக்கு வரும் பொழுது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்காக சொல்கிறோம், நீங்களும் கொஞ்சம் லைக் பண்ணி எங்களை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம சிங்கிள் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி உண்டான இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்கில் போயிடலாம். ஸோ ஏ போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஏழு மூணு, சரிங்களா, அஞ்சு. அதேமாதிரி பி போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அஞ்சு ஏழு எட்டு, சரிங்களா? சி போர்ட் பார்த்தீங்கன்னா ஒன்பது அஞ்சு நாலு ரெண்டு. இந்த பாஸ் இது பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்டு ரெண்டு நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஒருத்தர் வந்து என்னங்க இவ்வளோ சாய்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னாரு. நான் சிங்கிள் நம்பரை டைரக்ட் நம்பரை எடுத்து கொடுத்தா கூட அவர் யூஸ் பண்ணுறது இல்லை, சரிங்களா? அதெல்லாம் அந்த கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. நாலு நம்பர் கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர் ஒன்று போயிடும், ரெண்டு ட்ரையலில் ஒன்று போயிடும், மீதி ரெண்டு நம்பரில் தான் வரும். அதற்காக தான் இத்தனை இத்தனை ஆப்ஷன்ஸ் நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? இப்போ தெரியுதுங்களா எதுக்காக இவ்வளோ சான்சஸ் கொடுத்து கொடுக்குறாங்க அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஏ ஏபி பிசி ஏசி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசி ஏசி பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு அஞ்சு ஆறு ஏழு அஞ்சு ஜீரோ பார்த்தீங்கன்னா தெரியுங்க. அஞ்சு அஞ்சு பேர் ஆறு ஏழு பேர் அதிகப்படியான கணக்கில் இருக்குது. பார்த்தி இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் அஞ்சு நாலு ஆறு ஏழு தான் இருக்கும். அதுதான் அதிகப்படியாக நமக்கு காமிக்குது, சரிங்களா? ஒன்பது ரெண்டு ஒன்று ஏழு ரெண்டு ரெண்டு நாலு ஏழு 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 ஆறு அஞ்சு, சரிங்களா? இந்த பேரோடய மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கோம், வந்திருக்கு. நம்ம ஃபார்முலா எல்லாம் வந்துச்சு, அதாங்க எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சியில். அடுத்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பது அறுபது எழுபத்தி ஒன்பது ஒன்று ஒன்று ஜீரோ ஜீரோ ஒரு ஃபாலோயிங் நம்பருங்க. ஒரு சான்ஸ் இருக்குது நாளைக்கு, சரிங்களா? அதனால் அதை பயன்படுத்திக்கோங்க, அதுக்காக நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இருந்து நம்ம காசு பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் தான் சொல்கிறோம், சரிங்களா? ஏன் இதை நம்ம திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறோமோ, நீங்கள் லைக் பண்ணுறதுனாலையோ ஷேர் பண்ணுறதுனாலையோ எங்களுக்கு ஒன்றும் வரப்போகிறது கிடையாதுங்க. நிறைய பேத்துக்கு அது போய் ரீச் ஆகும், அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நோக்கத்தில் தான் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? உங்களுக்கு முதல் பிடிச்சிருக்கான்னு தெரியணும், அதுக்காக தான் அதை சொல்கிறோம். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கணும். காரணம் என்னென்னா டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுத்துட்றோம், சரிங்களா? சரி, டெய்லியுமே ரெண்டு டிஜிட் வந்து நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா six D number, four D number, five D number, three D number பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் கொடுத்துட்றோம். ஸோ இந்த அளவுக்கு ஒரு guessing ஒரு சேனல் நம்ம ரன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறப்ப உங்களால் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறது ஒன்றே ஒன்று தான், லைக் அண்ட் ஷேர் மட்டும் தான். அதை பண்ணுங்கள், சரிங்களா?
மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல், என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அதேமாரி நம்மளோட guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, நிறையா இருக்குங்க கேஎல்டிஆர் சம்மந்தமாக. அதெல்லாம் நம்ம யூடியூப் சேனல் எடுத்து ஜஸ்ட்டு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் பயன்படுத்திக்கலாம் கூட அவங்க பயன்படுத்திப்பாங்க. ஒரு இன்னொருத்தருக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கிற ஒரு ஐடியாவில் தான் சொல்கிறோம், சரிங்களா. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing வீடியோ மேக்ஸிமம் காலையில் தான் போடுவோம். இப்போ உங்களுக்காக என்ன சிக்ஸ் டி வின்னிங் வந்ததுனால நம்ம நைட்டில் போட்டிருக்கோம். ஏன்னா நாளைக்கே எல்லோரும் வின்னிங் எடுக்கணுன்ற ஒரு நோக்கத்துக்காக தான் கொஞ்சம் முன்னாடியே போட்டிருக்கோம், சரிங்களா. அதனால் நம்ம வீடியோ எப்பயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் வீடியோ போட்டோம்னா கேளுங்க, பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா M C guessing group, machine number guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு அஞ்சு ஜோடி நீங்கள் என்றைக்கு எடுக்கிறீங்களோ அன்னைக்கு தாங்க வெற்றி உங்களை தேடி வரும். மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு மூணாயிரம் நம்பர் நாலாயிரம் நம்பர் கிடைக்கும், சரிங்களா. நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் கூட ஒரு முப்பது டு ஐம்பது நம்பர் கொடுப்பேன், ரிசல்ட்டை பொறுத்து மாறும். இப்போ இருபது நம்பரும் கொடுத்துருக்கோம், சரிங்களா. அது ரிசல்ட் அடிக்கிறத பொறுத்து ரொம்ப நாள் அடித்த ரிசல்ட்டு இல்லை கம்மியாக அடித்த ரிசல்ட்னா உங்களுக்கு தெரியும், சரிங்களா. பத்து வருஷமாக அடிச்சிட்டு இருக்குது, இல்லைன்னா இப்போ தான் பெண்டிங் நம்பராக அந்த வருது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஃபார்முலாவில் வரும். கொஞ்சம் கம்மியாக மேட்ச் ஆகும், கம்மியாகவும் மேட்ச் ஆகும், புரியுதுங்களா. பத்து நம்பரும் நம்ம கொடுத்துருக்கோம், ஐம்பது நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதில் இருந்து நீங்கள் அஞ்சு ஜோடி எடுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் தெளிவாக பார்க்கணும், தெளிவாக கேட்கணும். அப்படி நீங்கள் தெளிவாக பார்த்து தெளிவாக எடுத்தீங்கன்னா தான் உங்களை வெற்றி தே உங்களை வந்து வெற்றி வந்து உங்கள் உங்கள் வெற்றி வாய்ப்பு உங்கள் கையில் இருக்குது. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது நாங்கள் கொடுக்குற நம்பர்லேருந்து மேலோட்டமாக பார்த்து திரும்ப திரும்ப வர நம்பரை எடுக்கணுங்க. அதை தாங்க மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், சரிங்களா. ரிப்பீட்டட் நம்பர்னால் திரும்ப திரும்ப வர நம்பர், சரிங்களா. இப்போ இது எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இரநூத்தி பதினாலு நூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி பதினேழு நாற்பத்தி ஏழுன்னு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினேழு, சரிங்களா. இதுதாங்க திரும்ப வரக்கூடிய நம்பர், புரியுதுங்களா? அறுநூற்றி ரெண்டு அறுநூற்றி ஆறு ஆறு ஜீரோ திரும்ப வரக்கூடிய நம்பர். அப்படி தான் எடுக்க சொல்கிறோம். உங்களை ஒன்றும் பெருசாலாம் கஷ்டப்படுத்தலை, மேக்ஸிமம் கொடுத்துருவோம். நம்ம வந்து guessing வீடியோவில் மேக்ஸிமம் அதெல்லாம் எடுத்து எழுதிடுவோம். அந்த guessing வீடியோ போகிறதுக்காக தான் உங்கள்கிட்ட சப்போர்ட் கேட்குறோம். அந்த சப்போர்ட் கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஒரு லைக் ஒன்று ஷேர் பண்ண மாட்டேன்றீங்க, சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம், கொஞ்சம் பண்ணி எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் உங்களை சுற்றி இருக்க எல்லாத்துக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஆல்போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு எட்டு அதிக அஞ்சு ஏழு அதிகப்படியான கணக்கில் போகிறோங்க, சரிங்களா? அஞ்சாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் நாளைக்கு கண்டிப்பாக போர்டில் இருக்கணும். அந்த மாதிரி தான் எனக்கும் guessing அமைஞ்சிருக்கு. உங்கள் கெஸ்ஸிங்கோட அமைஞ்சிருந்தால் அதை நீங்கள் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. சப்போர்ட்டுக்கு எட்டாம் நம்பர், இது ஏன் சப்போர்ட்டு கொடுக்குறோன்னு பழைய வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஜீரோ, இது வந்து மூணு, சரிங்களா? ஏன் ஒன் டூ த்ரீ போட்டிருக்கேன் அப்படின்றத ஒரு பத்து வீடியோ போய் பாருங்கள், அதுக்கு உண்டான விளக்கம் தெரியும். அதுக்கு உண்டான விளக்கம் தெரியணும். அதாவது தெளிவாக பார்த்தீங்கன்னா, தெளிவாக கேட்டிங்கன்னா தான் தெரியும் ஏன் அதை சொல்கிறாங்க அப்படின்னு. போய் பத்து வீடியோ பார்த்தீங்கன்னா எப்படி எப்படி எடுக்கிறது, எப்படி பேர் எடுக்கிறது எல்லாமே சொல்லியிருப்போம், பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. அதுக்காக தான் அதை சொல்கிறோம், சரிங்களா?
ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம். ஸோ த்ரீ டி நம்பர் பார்க்கும்போது நம்ம என்ன four D five D six D எது வந்தாலும் எடுத்து கொடுத்துருவோம். ஃபார்முலாவில் இரநூத்தி பதினாலு நூற்றி எழுபத்தி ரெண்டு, சரிங்களா? நூற்றி எழுபத்தி மூணு அப்படியே மேட்ச் பண்ணியிருக்கோம். அதேமாரி ஒன்று எழுநூற்றி நாற்பத்தேழு, அதாவது பதினேழு நாற்பத்தேழு நாற்பத்தி நாலு பதினேழு மூணு நம்பருமே ஒரே நம்பர் தான், சரிங்களா? பார்த்துக்கோங்க. அறநூற்றி ரெண்டு அறநூற்றி ஆறு அஞ்சு ஆறு ஆறு பார்த்தீங்கன்னா தெரியும். அஞ்சு ஜீரோ அஞ்சு கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க, சரிங்களா? சொல்லிட்டேன், அண்டர்லைனே பண்ணியிருக்கேன், கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது மூணாவது ஃபார்முலாவில் எடுத்து கொடுக்குறது, சரிங்களா? நூற்றி அறுபத்தெட்டு ஒன்பது ஒன்பது ரெண்டு, சரிங்களா? ஒன்பது ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு ரெண்டு. நிறையா நம்பர் இருக்குது. நீங்கள் ஃபீல் பண்ணுறவங்க இதை பொறுமையாக பார்த்தீங்கன்னாவே தெரியும், சரிங்களா? இது ரெண்டும் ஒன்றே தான். ரெண்டு ரெண்டு நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இது ரெண்டு நம்பர் யூஸ் பண்ணிக்கவே தேவையில்லை, இந்த நம்பருக்கு போயிடலாம். ரெண்டு ஒன்பதுன்னு போட்டிங்கன்னா முடிஞ்சது மூணு நம்பருமே. ஸோ அந்த மாதிரி தான் எடுத்து பயன்படுத்தணும், அதை தான் சொல்கிறோம் நம்ம, சரிங்களா? அறநூற்றி ஐம்பத்தி ஒன்று முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு இந்த மூணு அஞ்சு வச்சு எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா முப்பது ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு மூணு நம்பர் வந்துருக்குது. கண்ணு வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ரிப்பீட்டட் நம்பர். நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா நாலு இடத்துல அஞ்சு இடத்துல இருக்கும், அதனால தான் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட்டை கம்பேர் பண்ணிங்கன்னா அதை பார்த்துக்கோங்க, எடுத்து பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் சொல்கிறேன், பார்த்துக்கிறது மட்டும் இல்லாமல் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாலாவது அஞ்சாவது ஃபார்முலாவில் வரக்கூடிய த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு ஜீரோ அஞ்சு ஜீரோ பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அஞ்சு ஜீரோ அஞ்சு பேர்லாம் கொடுத்துருப்போம். இதை தான் கம்பேர் பண்ணுறோம், சரிங்களா? நாலு நானூற்றி அறுபத்தேழு முந்நூற்றி எழுபத்தாறு, சரிங்களா? மூணு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, சரிங்களா? முப்பத்தி ஒம்பது இருபத்தொன்று எட்டு எட்டு நாலு எட்டு எட்டு ஏழு, சரிங்களா? மேலே ஏற்கனவே நம்ம அந்த ஒன்று ஏழு அஞ்சு ஒன்று மூணு ரெண்டு ஒன்று ஏழு ரெண்டு கொடுத்துருக்கோம். மீண்டும் இங்கே வந்திருக்கு, பார்த்து கண்ணு வச்சுக்கோங்க. ஒன்று ஏழாவது ஒரு பேர் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அறுபத்தஞ்சு நூற்றி எழுபத்தஞ்சு ஜீரோ முப்பத்தஞ்சு இரநூத்தி எண்பத்தி ஆறுங்க, சரிங்களா? இது எல்லாமே நம்ம கொடுத்துட்டோம். இரநூத்தி எண்பத்தாறு எல்லாமே கொடுத்துட்டோம். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் நம்ம எழுதலை, அது ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்குது, சரிங்களா? அதை எடுத்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இதில் வந்து எண்பது பர்சன்ட் நம்பர் தான் கொடுத்துருக்கோம், நம்ம இதில் எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்ட் தான் கொடுத்துருக்கோம், ஃபார்ட்டி பர்சன்ட் என்ன ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்குது. அதனால் அதில் பார்த்து கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க. ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக கொஞ்சம் உங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக இருப்போம். ரெகுலராக வீடியோ guessing வீடியோ வரும், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் இருக்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா? கேஎல்டிஎஸ் வந்து நிறைய வாட்ஸ்அப் குரூப் ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கில் இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டையும் மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கும் பயன்படுத்துங்க. காரணம் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிக்ஸ் டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிசி பார்த்தீங்க அப்படின்னா நாலு வின்னிங் கொடுத்துருக்கோங்க இந்த மாதத்தில், சரிங்களா? நாலு வின்னிங் கொடுத்துருக்கோம். ஏபிசி வந்து நாலு வின்னிங் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் சொல்கிறோம். என்ன தேதி ஆகுதுங்க? பதிமூணு தான் ஆகுது, சரிங்களா? இன்னும் இந்த ஒரு பதினெட்டு நாள், அந்தாட்ட ஒரு நாள், இன்னும் ஒரு இருபது நாள் இருக்குது. குறைஞ்சது இன்னும் ஒரு பத்து பதினோரு வின்னிங் வரும், சரிங்களா? குறைஞ்சது பத்து பதினோரு வின்னிங் வருங்க, இன்னும் மினிமம் வரும். அதை எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.